ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு நோ சொல்லி அக்கா தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காரு அந்த நடிகர். ஸோ அதாவது அம்மாவை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம், ஸோ முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆனால் இப்போ உன்னுடைய அக்கா அதோட அழகாக இருக்காங்க, அதனால உன்னோட அம்மா வேணாம் அக்காவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காரு அந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகை கிட்ட. ஸோ டார்ச்சர் தாங்காமல் அந்த நடிகை செஞ்ச ஒரு எடுத்த முடிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலகை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் திரைமறைவில் ஒரு நடிகை ஒரு படத்தில் நடிப்பதற்கோ திரையுலகில் வந்து நிலைச்சு நிற்கணும் அப்படின்றதுக்காகவோ ஏகப்பட்ட கட்டாயமான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்றத இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அது அத்தனையும் உண்மைதான் அப்படின்ற வகையில் தற்போது வெளிவரக்கூடிய நியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து வெறும் வாய் வார்த்தையாக கிடையாது, எல்லாமே வந்து பொது வெளியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த நிலையில தான் வந்து நடிக்கிறதுக்காக கடுமையான போராட்டங்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய இளம் நடிகைகளில் ஒரு சிலர் பட வாய்ப்பு கிடைத்து அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு பட வாய்ப்பே வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகும்போது அவங்களுடைய அம்மாவுடன் தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதுதான் வந்து வழக்கம். நடிகைகள் எப்பவுமே தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு எங்கே போனாலும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த வகையில் அந்த இளம் நடிகையும் தனது அம்மாவும் தனது பாதுகாப்புக்காக கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ அவரோட அம்மா வந்து மகளுக்கான பாதுகாப்புக்காக அவரோட ட்ரெஸ்ஸு முதல் அவங்க தங்கியிருக்கக்கூடிய ரூம் வரை வந்து பாதுகாப்பாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவார். ஸோ ஆனால் அந்த நடிகையை எப்படியாவது கரெக்ட் செஞ்சு என்ஜாய் பண்ணி குத்திரணும் அப்படின்றதுக்காக நினைச்சு ஏகப்பட்ட பிட்டுகளை வந்து போட்டு தன்னுடைய வழிக்கு கொண்டு வர அந்த நடிகர் வந்து நிறைய பிளான் போட்டிருக்காரு, என்னென்னவோ பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் போட்ட ரூட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாததால அந்த என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அந்த நடிகர் வந்து புலம்பி தவிச்சிருக்காரு. குடி போதையில் அந்த நடிகை வந்து நான் செஞ்சே ஆகணும், பயங்கர வெறியா இருக்கு அப்படின்ற மாதிரியான புலம்பியிருக்காரு ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் நெருங்க முடியாததுக்கான காரணம் அவருடைய அம்மா தான் அப்படின்றத ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிறாரு அந்த நடிகர். ஸோ ஷூட்டிங்கில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அது அடுத்தடுத்த நாட்களில் இதெல்லாம் நடக்குது. அந்த அம்மா தான் பிளாக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிச்சு. இதனை அடுத்து தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ள ஒரு பிளான் போட்டு அந்த நடிகை கிட்ட உன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு வராமல் உன்னுடைய அக்காவை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு வகை வகையான டார்ச்சர் வந்து கொடுத்துருக்காரு அந்த நடிகர். ஆரம்ப காலத்தில் அந்த நடிகர் பற்றி எதுவும் தெரியாத அந்த நடிகை, குடும்ப குத்து விளக்கா இருக்கக்கூடிய அந்த நடிகை வந்து தன்னுடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து காட்டியிருக்காரு. ஸோ அவரிடம் காட்டப்பட்ட அந்த ஃபேமிலி ஃபோட்டோவில் தன்னுடைய அக்காவையும் பார்த்துட்டாரு. ஸோ உன்னோட அக்கா பயங்கர அழகாக இருக்காரு, அதனால வந்து உன்னோட அக்காவை நம்ம படத்தில் நடிக்க வச்சிடலாம், கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ மேலும் நடிகருடைய இன்டென்ஷன் ரொம்பவே தப்பாக இருக்கிறது நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட நடிகை அவர் சொல்வதை மறுக்கவும் முடியாமல், அதாவது செய்யவும் முடியாமல் தவிச்சிட்டு வந்திருக்காரு. ஸோ அதோட அந்த தன்னுடைய அக்காவை பற்றி கேட்கும் போதெல்லாம் அக்காவுக்கு வேலை அதிகம், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து சினிமாவில் வந்து நடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பிடிக்காது, அவளுக்கு வந்து இதில் இஷ்டம் இல்லை, அப்படி விட்டுருங்கன்னு மறைமுகமாக வந்து பேசியிருக்காரு. அந்த நடிகர் ஃபோன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிறேன், நான் பேசி சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காரு அடுத்த கட்டமாக.
ஸோ இதனை அடுத்து அந்த நடிகர் தான் கூட நடிக்கக்கூடிய நடிகையிடம் பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவருடைய அம்மா கிட்டேயே வந்து உங்கள் சின்ன பொண்ணை விட உங்கள் பெரிய பொண்ணு, அதாவது இந்த பொண்ணோட அக்கா வந்து ரொம்பவே அழகாக இருக்காரு, அவர் கூட்டிகிட்டு வந்தீங்களா நம்ம சினிமாவில் நடிக்க வச்சிடலாம், அவர் வந்து ரொம்ப பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி விட்டு போட்டிருக்காரு. ஸோ இந்த நிலையில நடிகரிடம் ஃபோனில் அக்காவையே வந்து பேச வச்சிருக்காரு அந்த அம்மா. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அக்காவையே வந்து பேச வச்சு, எனக்கு சினிமாவில் நடிக்க விருப்பம் இல்லைங்க, இந்த மாதிரி இதுக்கப்புறம் யார்கிட்டையும் வந்து தூது விடாதீங்க, பேசாதீங்க அப்படின்றத கட் அண்ட் ரைட்டாக சொல்ல வச்சிருக்காரு அம்மா. ஸோ இதையடுத்து அந்த நடிகையின் அம்மாவை ஷூட்டிங் வராமல் தவிர்த்து ப்ரைவேட் பார்ட்டிகளில் தனியாக நடிகையை வர வச்சு அதுக்கப்புறம் வந்து டார்ச்சர் செஞ்சு ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்காரு. ஸோ அதை அந்த படத்தோட நடிகை இயக்குனர்கிட்டயே வந்து இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரியான புலம்பலை வந்து இயக்குனர்கிட்டயே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த டைரக்டர் என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு அப்படின்ற விஷயங்கள் வெளியே வரல. ஸோ அதுக்கு அந்த டைரக்டர் என்ன பண்ணாரோ அதை அடுத்து வந்து அந்த நடிகருடைய சீண்டல் கொஞ்சமே வந்து குறைஞ்சிருச்சு, ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அந்த நடிகை வந்து இந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு எஸ்கேப் பண்ணால் போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி அந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ இந்த நடிகையை பற்றி, ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த நடிகையை பற்றி, நம்ம பேசின அந்த காசிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.